தொழிற்பயிற்சி நிலையங்களில் கல்வி பயிலும் மாணவர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கும் வகையிலும் தமிழகத்தில் திறன் மிகுந்த தொழிலாளர்களின் தேவையை ஈடு செய்யும் வகையிலும் தஞ்சை, புதுக்கோட்டை, விருதுநகர், பெரம்பலூர், விழுப்புரம் மாவட்டங்களில் 5 இடங்களில் 46 கோடி ரூபாய் செலவில் விடுதிகளுடன் கூடிய புதிய அரசு தொழிற்பயிற்சி நிலையங்கள் தொடங்கப்படும் என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சட்டப்பேரவையில் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சட்டமன்ற பேரவை விதி எண் 110 கீழ் இன்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். தொழிற்திறன் வாய்ந்த மனித வளம் அதிகரிப்பதற்கும் தொழில் உற்பத்தியை பெருக்குவதற்கும் ஏதுவாக தமது அரசு எடுத்து வரும் பல்வேறு நடவடிக்கைகள் குறித்து பட்டியலிட்டார். அண்மையில் வெளியான அசோசாம் எனப்படும் இந்திய தொழில் வர்த்தக கூட்டமைப்பால் தொழில் வளர்ச்சி குறித்து மேற்கொள்ளப்பட்ட மாநிலங்களுக்கு இடையேயான ஒப்பு நோக்கு ஆய்வின்படி தமிழ்நாடு முதல் இடத்தினை பெற்று வளர்ச்சி பாதையில் உள்ளதாக தெரிவித்தார். தொழிற்துறை உற்பத்தியிலும் மற்றும் வேலைவாய்ப்பை உருவாக்குவதிலும் சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு உள்ளது. இதனால் திறன் பயிற்சி பெற்றவர்கள் அதிக அளவில் தேவைப்படுவதாகவும் இதற்காக 5 மாவட்டங்களில் தொழிற்பயிற்சி நிலையங்கள் அமைக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
அரும்பும் வியர்வை உதிர்த்து புவிமேல் ஆயிரம் தொழில் செய்திடுவீரே என்ற பாரதியின் பாடல் வரிகளுக்கேற்ப தமிழகம் வீறு பெற்று உலக அரங்கில் தனிச்சிறப்புடன் விளங்க வேண்டுமாயின் தொழிற்திறன் அவசியம் என்பதால் அதனை நிறைவேற்ற பல்வேறு முனைப்பான நடவடிக்கைகளை கடந்த 4 ஆண்டுகளில் எனது தலைமையிலான அரசு எடுத்திருக்கிறது. தமிழகத்தில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய ஏழை எளிய குடும்பங்களைச் சார்ந்த மாணவ மாணவியர்களின் நலனுக்காகவும் தொழிற்திறன் பெற்ற மனித வளத்தை உருவாக்குவதற்காகவும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் தொழிற்பயிற்சி நிலையங்கள், இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட்ஸ் அரசால் தொடங்கப்பட்டு செயல்பட்டு வருகின்றன. தமிழகத்தில் தற்போது 77 அரசு தொழிற்பயிற்சி நிலையங்கள் செயல்பட்டு வருகின்றன. இத்தொழிற்பயிற்சி நிலையங்கள் மூலம் 45 பொறியியல் மற்றும் 20 பொறியியல் அல்லாத தொழிற்பிரிவுகளில் 28,259 மாணாக்கர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. கடந்த 4 ஆண்டுகளில் 3000 மாணவர்கள் தொழிற்பயிற்சி பெறும் வகையில் விடுதி வசதியுடன் கூடிய 15 புதிய அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களை தொடங்கிட நான் உத்தரவிட்டேன். அதன்படி 15 தொழிற்பயிற்சி நிலையங்கள் துவங்கப்பட்டுள்ளன. அண்மையில் வெளியான இந்திய தொழில் வர்த்தக கூட்டமைப்பால், அதாவது அசோசாமால், தொழில் வளர்ச்சி குறித்து மேற்கொள்ளப்பட்ட மாநிலங்களுக்கிடையேயான ஒப்பு நோக்கு ஆய்வின்படி தமிழ்நாடு முதலிடத்தினை பெற்று வளர்ச்சி பாதையில் உள்ளது.
தொழிற்துறை உற்பத்தியிலும் மற்றும் வேலைவாய்ப்பு உருவாக்குவதிலும் சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு உள்ளது. இதனால் திறன் பயிற்சி பெற்றவர்கள் அதிக அளவில் தேவைப்படுகின்றனர். தொழிற்பயிற்சி நிலையங்களில் சேர்ந்து கல்வி பயில விழையும் மாணாக்கர்களின் ஆர்வத்தை நிறைவு செய்யவும், தமிழ்நாட்டில் திறன் மிகுந்த தொழிலாளர்களின் தேவையினை ஈடு செய்யவும் இத்தகைய பயிற்சி மையங்கள் அரசின் சார்பில் கூடுதலாக தொடங்கப்பட வேண்டியதன் அவசியத்தை கருத்தில் கொண்டு நடப்பாண்டில் தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு, புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை, விருதுநகர் மாவட்டம் சாத்தூர், பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ஆகிய 5 இடங்களில் 1000 மாணவர்கள் தொழிற்பயிற்சி பெறும் வகையில் விடுதியுடன் கூடிய புதிய அரசு தொழிற்பயிற்சி நிலையங்கள் 45 கோடியே 97 லட்சம் ரூபாய் செலவில் துவங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அரசின் இந்த நடவடிக்கைகள் மூலம் வருங்காலத்தில் தொழிற்திறன் வாய்ந்த மனிதவளம் அதிகரிப்பதற்கு வழிவகை ஏற்படுவது மட்டுமல்லாமல் தொழில் உற்பத்தியை பெருக்குவதற்கும் வழிவகை ஏற்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.